தூத்துக்குடி தருவைக்குளம் கல்மேடு கடற்பகுதியிலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1200 கிலோ பீடி இலை பண்டல்களை பறிமுதல் செய்த கியூ பிரிவு போலீசார் 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் அருகே உள்ள கல்மேடு கடற்பகுதியிலிருந்து இலங்கைக்கு பீடி இலைகள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற கியூ பிரிவு காவல் ஆய்வாளர் விஜய அனிதா தலைமையிலான போலீசார் கல்மேடு கடற்பகுதியில் சோதனை செய்தபோது படகு மூலம் இலங்கைக்கு கடத்த முயன்ற பீடி இலை பண்டல்களை சரக்கு வாகனத்தில் இருந்து இறக்கிக் கொண்டு இருந்தனர். கையும் களவுமாக பிடித்த போலீசார் சரக்கு வாகன ஓட்டுநரான விருதுநகர் மாவட்டம் சாந்தூரை சேர்ந்த காளிராஜன், பந்தல்குடியை சேர்ந்த ajith பெருமாள் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1200 கிலோ பீடி இலை பண்டல்களை பறிமுதல் செய்தனர்.